சுருக்கமான முறையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களை அடைந்தால் இதில் வரக்கூடிய இரவுகளையும் பகலையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் என்ற விவரங்களை உங்களுக்கும் எனக்கும் சமர்ப்பிக்கிறேன் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லும் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரத்தி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹமுல்லா

அவருடைய கீழாடையை கொள்வார்கள் ஒரு மனிதன் தன்னுடைய கீழாடையை கட்டினால் அவன் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்ய போகிறான் ஒரு கனமான ஒரு சுமையை சுமக்க போகிறான் ஒரு தைரியமான பயணத்தை மேற்கொள்ளப் போகிறான் என்றுதான் அர்த்தமாகும் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்களும் என்றால் இபாதத்தில் தன்னை ஈடுபடுத்துவதற்காக எந்த ஒரு தொல்லையும் அதற்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சொல்ல அழகி வசல்லும் இப்படி செய்வார்கள் சில அறிஞர்கள் இரவுடைய நேரத்தில் உறங்கி விடக் என்பதற்காக அல்லாஹுடைய தூத சொல்லு அழகி வசல்லும் இப்படி செய்வார்கள் இன்னும் சில அறிஞர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஹலாலாக்கி இருந்தாலும் இந்த இறுதி பத்து இரவுகளில் இந்த நோக்கத்தை நோக்கி நாம் சென்றுவிடக் கூடாது இவாதத்துதான் நோக்கம் என்பதற்காக மனையுமார்கள் அனைவரையும் விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லல்லாஹு அலையுவ செல்லும் தங்களுடைய கீழாடையை கட்டுவார்கள் சத்த மெசரஹு மேலும் அல்லாஹ்னுடைய தூதருடைய மனைவி சொன்னார்கள் ஆஹ் அல என்ன ஐவாரத் தெரியுமா அரபியில இது சுஹான் அல்லாஹ் ஆஹ் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் சுஹான இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் எப்படி உனக்க வழிபாட்டின் மூலம் அல்லாகவை நின்று தொழுவதன் மூலம் குர்ஆனை ஆணை ஓதுவதன் மூலம் அல்லாகவை திக்கர் செய்வதன் மூலம் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதன் மூலம் இரவுக்கு அல்லாஹுடைய அழகிவ செல்லும் உயிர் கொடுத்து எழுப்புவார்கள் இரவு முழுக்க அல்லாஹவை நின்று தொழுவார்கள் பாதங்கள் எல்லாம் வீங்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழகிவ செல்லும் அவர்களுடைய மற்ற இரவு வணக்க வழிபாடுகளை இப்படி இருக்கும் என்றால் முழு இரவும் விழித்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகுவ செல்லம் அவர்களுடைய இறுதி பத்தின் இரவு வணக்கம் எப்படி இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகுவ செல்லம் அந்த நற்செய்தியை தான் சொன்னார்கள் من காம رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من தம்பே يا ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹ்வை ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார் இந்த ஹரிசை கேட்கும் பொழுது உள்ளம் ஆனந்தம் அடையும் எதிர்பார்த்தவனாக போகிறோம் என்ற ஆர்வத்தில் இரவு வணக்கத்தில் ஈடுபடுவான் ஆனால் எம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நாம் அறிவோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எம்மை பாதுகாப்பானாக மேலும் சொன்னார்கள் யார் லைலத்துல் கதிருடைய இரவில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் அல்லாஹுவை நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் ரபுலாலமின் மன்னித்து விடுகிறான் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அலைகுவ செல்லர் சொன்னாகல் அஹ் அல இலஹு தூதர் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் வை கத அ லஹு மேலும் சொன்னார்கள் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தாக மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை வீட்டாக உறவினர்கள் என எல்லோரையும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாஹ் விடத்திலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணியத்தை போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் பாதச் செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு செல்லம்

இந்த இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் இறுதி பத்து நாட்களை அடைந்தால் அல்லாஹுடைய தூதர் தியாகம் செய்வார்கள் அல்லாஹுடைய தூதர் முற்படுவார்கள் அல்லாஹுடைய தூதர் விவேகத்தை காட்டுவார்கள் எதில் அல்லாஹுவை வணங்குவதில் இந்த வேகத்தை இந்த விவேகத்தை இந்த தியாகத்தை அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்ல அழகுவ செல்லம் வேறு எந்த நாட்களிலும் இது போன்று அல்லாஹுடைய தூதர் காட்ட மாட்டார்கள் அல்லாஹு இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்கள் இறுதி பத்து இரவுகள் பகல் பொழுது மாலை பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹுவை மட்டுமே ஒரு முக்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூற வேண்டும் உலக வாழ்வை விட்டு அவன் முற்றிலுமாக ஒதுங்கிவிட வேண்டும் அவனுடைய எண்ணம் எல்லாம் வறுமையை பற்றியதாக ரமதானுடைய பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லு செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் இந்த இறுதி இரவுகளில் எம்முடைய நெட்ஒர்க்கு எல்லாம் வேலை கிடையாது எல்லாம் வேலை கிடையாது வாட்ஸ்அப்பிற்கு எல்லாம் வேலை கிடையாது மொபைலை சூக்கி ஓரத்தில் வைத்து விடுங்கள் குடும்பத்தார்கள் குடும்பத்தார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வணக்க வழிபாடும் முழு நேரமும் அல்லாஹுடைய சான்றதாகவே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய அமைத்துக் கொள்வார்கள் என்று ஆயிஷா ரவி அல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆம் விழிப்படைந்து கொள்ளுங்கள் யார் மறதியில் வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவர்கள் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹருடைய தூதர் சொல்லாஹு அழகிய செல்லும் இந்த இறுதி பத்து இரவை கண்ணியப்படுத்தியதன் முக்கியமான காரணம் ஒரே காரணம்தான் அல்லாஹனுடைய தூதர் சொல்லுவார்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அச்சாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது அது பரக்கத் பொருந்திய மாதமாகும் அல்லாஹூ அபுல் அந்த மாதத்தில் உங்களுக்கு நோன்பை கடமையாக்குகிறான்

அல்லாஹிடத்திலே இந்த ரமதான் மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது அந்த இரவின் கண்ணியம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் யார் அந்த நன்மையிலிருந்து நீங்குகிறாரோ அவர் எல்லா நன்மையிலிருந்தும் நீங்கியவர் நன்மைகளிலிருந்து நீங்கியவர் தான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவின் நன்மையிலிருந்து நீங்குவார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழைகி செல்லம் அவர்கள் சொன்னார்கள்